நேர்கள் அனைவர்களுக்கும் உலகச் செய்திகளின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. ட்ரம்ப் முகத்தில் கரிபூசிய இந்தியா, ஐம்பது வீதம் வரியை மீறி அமெரிக்கர் செய்த சம்பவம் புதிய சாதனை. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நம் நாட்டுக்கு ஐம்பது சதவீத வரியை விதித்தார். இதனால் நம் நாட்டில் இருந்து அமெரிக்காவுக்கான ஏற்றுமதி சரியும். இந்தியாவை வர்த்தக ரீதியாக முடக்கலாம் என்று ட்ரம்ப் நினைத்தார். ஆனால் இப்போது நடந்து இருக்கும் சம்பவம் வேறு. ட்ரம்பின் வரியையும் மீறி நவம்பர் மாதத்தில் நம் நாட்டின் ஒட்டுமொத்த ஏற்றுமதி பத்தொன்பது தசம் நான்கு சதவீதம் அதிகரித்துள்ளது. அதோடு அமெரிக்காவிலும் மவுசு குறையாமல் அந்த நாட்டு மக்கள் நம் நாட்டின் பொருட்களை ஆர்வமாக வாங்கி பயன்படுத்தி வருவது தொடர்பான போட்டோ வெளியாகியுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இரண்டு கட்டங்களாக தலா இருபத்தி ஐந்து சதவீதம் என்று மொத்தம் ஐம்பது சதவீத வரியை நம் நாட்டின் மீது விதித்தார். முதற்கட்டமாக அமெரிக்கா உடனான வர்த்தக பற்றாக்குறையை சுட்டிக்காட்டி இருபத்தி ஐந்து சதவீத வரி விதித்தார். அதன் பிறகு உக்ரைன் மீது போர் தொடுத்துள்ள ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்தவில்லை என்று இரண்டாவது கட்டமாக இருபத்தி ஐந்து சதவீத வரியை விதித்தார். இதனால் நம் நாட்டிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதியாகும் பொருட்களுக்கு ஐம்பது சதவீத வரி கூடுதலாக செலுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் அமெரிக்காவுக்கான ஏற்றுமதி சரியும் என்ற அச்சம் ஏற்பட்டது. இது நடக்கும் பட்சத்தில் நம் நாட்டின் வர்த்தகர்கள், தொழில் நிறுவனங்கள் பாதிக்கப்படும் என்று கூறப்பட்டது. ஏனென்றால் கடந்த இரண்டாயிரத்தி நான்கு தொடக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிதியாண்டில் நம் நாட்டிலிருந்து அமெரிக்காவுக்கு ஆறு தசம் நாற்பத்தாறு லட்சம் கோடி எழுபத்தி ஏழு தசம் ஐந்து பில்லியன் டாலர் என குறிப்பிடப்படுகின்றது. அந்த அளவுக்கு ஏற்றுமதி நடந்தது. மாறாக அமெரிக்காவிடம் இருந்து நாம் மூன்று தசம் முப்பத்தி ஒன்பது லட்சம் கோடி, அதாவது நாற்பது தசம் ஏழு பில்லியன் டாலர் அளவுக்கு மட்டுமே இறக்குமதி செய்தோம். இதனால் இந்தியா அமெரிக்கா இடையேயான வர்த்தகத்தில் நாம் தான் அதிக லாபம் அடைந்தோம். அமெரிக்காவிடம் நாம் ரூபா மூன்று தசம் ஏழு லட்சம் கோடிக்கு, அதாவது முப்பத்தி ஆறு தசம் எட்டு பில்லியன் டாலர் அதிகமாக வர்த்தகம் செய்து பலனடைந்தோம். இதனால் ட்ரம்பின் ஐம்பது சதவீத வரி விதிப்பு என்பது இந்த வர்த்தகத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அதன்படியே கடந்த அக்டோபர் மாதம் பாதிப்பு ஏற்பட்டது. இந்தியாவின் ஏற்றுமதி பன்னெண்டு சதவீதம் வரை சரிந்து இருந்தது. ஆனால் தற்போது நடந்திருப்பது வேறு. ட்ரம்பின் வரி விதிப்புக்கு நடுவேயும் கூட நம் நாட்டின் ஏற்றுமதி கிடுகிடுவென அதிகரித்துள்ளது. குறிப்பாக வழக்கத்தை விட அமெரிக்காவுக்கும் ஏற்றுமதி அதிகரித்துள்ளது.
நவம்பர் மாதத்தில் இந்தியாவின் ஒட்டுமொத்த ஏற்றுமதி பத்தொன்பது தசம் நான்கு சதவீதம் அதிகரித்தது. அதாவது மொத்தம் முப்பத்தி எட்டு தசம் ஒரு பில்லியன் அமெரிக்க டாலராக, இந்திய மதிப்பில் சுமார் ரூபா மூன்று தசம் இரண்டு லட்சம் கோடியாக உயர்ந்துள்ளது. அதே சமயம் இறக்குமதி இரண்டு சதவீதம் குறைந்து அறுபத்தி இரண்டு தசம் எழுபது பில்லியன் டாலராக சரிந்துள்ளது. நம் நாட்டுக்கான இறக்குமதி குறைவது என்பது நல்ல விஷயம். இதனால் வர்த்தக பற்றாக்குறை இருபத்தி நான்கு தசம் அறுபது பில்லியன் டாலராக குறைந்துள்ளது. இது கடந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு சரிந்த மிக குறைந்த அளவாகும். மேலும் நவம்பர் மாதத்தில் அமெரிக்காவுக்கு சுமார் ஏழு பில்லியன் டாலர் மதிப்புள்ள பொருட்களை நாம் ஏற்றுமதி செய்துள்ளோம். இது இருபத்தி இரண்டு தசம் ஆறு சதவீத அதிகரிப்பை காட்டும் வகையில் உள்ளது. மேலும் அமெரிக்கர்கள் தொடர்ந்து நம் நாட்டின் பொருட்களை விரும்பி வாங்குவதைத்தான் இது காட்டுகிறது. மாறாக அமெரிக்காவிடமிருந்து நம் நாடு ஐந்து தசம் இருபத்தி ஐந்து பில்லியன் டாலர் பொருட்களை மட்டுமே இறக்குமதி செய்துள்ளது. அதோடு கடந்த மூன்று ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு சிறந்த ஏற்றுமதி செயல்திறனை இந்தியா பதிவு செய்துள்ளது. நவம்பர் மாத ஏற்றுமதியில் இந்தியா சாதனை படைத்ததற்கு சீனாவும் முக்கிய காரணமாகும். நம் நாட்டுக்கும் சீனாவுக்கும் இடையேயான உறவு ட்ரம்பின் வரி விதிப்பினால் சீராகி வருகிறது. இதனால் சீனாவும் நம் நாட்டிடம் இருந்து கணிசமான பொருட்களை வாங்கியது. நவம்பர் மாதத்தில் சீனா நம்மிடம் இருந்து இரண்டு தசம் இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள பொருட்களை வாங்கியுள்ளது. இது தொண்ணூறு சதவீத வளர்ச்சியாகும். இந்த அதிக கொள்முதல் காரணமாக நெதர்லாந்தை பின்னுக்கு தள்ளி சீனா நம் நாட்டின் மூன்றாவது பெரிய ஏற்றுமதி நாடாக வந்துள்ளது. அமெரிக்கா மற்றும் சீனாவுடனான வர்த்தக உறவுகள் வலுப்பெற்று வருவது நம் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு சாதகமான சூழலை உருவாக்குகிறது. இவ்வாறாக உலகச் செய்திகளின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.